ஸோ இதை நம்ம பண்ண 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 நம்மளோட ஆட்டிடியூடே மாறும். அப்போ அந்த சூழ்நிலையை நாம எதிர்கொள்ளக்கூடிய விதம்ங்கிறது முழுமையாக மாறிடும். இதுக்கு அவர் நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காரு. ஒரு முக்கியமான எக்ஸாம்பிள் வந்து ஒரு 75 வயது பெண்மணி. இவங்க வந்து அமெரிக்காவில் வசிக்கிறவங்க. இவங்க ஒரு விதவை பெண்மணி. இவங்களோட குழந்தைகளை எல்லாம் படிக்க வச்சு ஆளாக்கிட்டாங்க. அவங்க எல்லாருமே போய் செட்டில் ஆயிட்டாங்க, நல்லபடியா இருக்காங்க. ஆனா இப்போ இந்த 75 வயதுல இவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வெறுமை இருக்கு. ஸோ இந்த வெறுமை போகணும்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு ஒரு இந்த வயசுல ஒரு வாழ்க்கை துணை, என்னோட இனி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நான் பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாழ்க்கை துணை, நல்லவரா அன்பானவரா. இந்த அம்மா வந்து ஒரு ரொம்ப ஆழமான கிறிஸ்துவ நம்பிக்கைகள் கொண்டவங்க. ஸோ அதே மாதிரி கிறிஸ்துவ நம்பிக்கைகள் கொண்டவரா எனக்கு ஒரு வாழ்க்கை துணை இந்த வயசுல கிடைச்சா என்னோட வாழ்க்கை மீதி இருக்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போதான் அவங்க இந்த புத்தகத்தை, இந்த ஆத்தரை மீட் பண்ணியிருக்காங்க. இவருடைய ஸ்பீச்சை கேட்டிருக்காங்க. இதை கேட்ட உடனே ஓகே, நான் இதை பயிற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்பொழுதுமே ஒரு ரிலாக்ஸ்டான ஸ்டேட்ல இருக்கும் பொழுது ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, உங்க மனம் வந்து அமைதியான தருணத்துல இருக்கும் பொழுது இந்த பயிற்சியை பண்ணுங்க. குறிப்பா நீங்க தூங்க போகும் பொழுது, உங்க மனம் அப்படியே அதை பத்தியே அந்த காட்சி படுத்திக்கிட்டே அப்படியே டோஸ் அவுட் ஆகி தூங்கிடணும். அந்த ஒரு பயிற்சியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இந்த அம்மா வந்து டெய்லி தூங்க போகும் பொழுது எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை வருவாரு, அவரு நல்லவரா இருப்பாரு, அன்பானவரா இருப்பாரு, நேர்மையானவரா இருப்பாரு, கடவுள் நம்பிக்கை கொண்டவரா இருப்பாரு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய மீதி உள்ள அந்த முதுமை வாழ்க்கைய ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்பர்களா பேசி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா அமைதியா கழிக்க போறோம் அப்படிங்கிறத காட்சிப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படி அவர் எப்படி இருப்பாரு, அவங்களோட இவங்க எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் டெய்லி இவங்க தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த காட்சிகளை மனதுல ஓட்டி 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 பாக்குறது, அப்படியே தூங்கிடுறது. சரி, இதை பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அவங்களுடைய 2 வாரம் கழிச்சு அவங்க ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மருந்தகம் ஃபார்மசிக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா அங்க ஒருத்தர் இருக்காரு. இவருக்கு இவங்க எப்படி எல்லாம் நினைச்சாங்களோ அதே மாதிரி இருக்காரு. நல்லவரா இருக்காரு, அன்பானவரா இருக்காரு. அவர் ஒரு ரிட்டையர்ட் ஃபார்மசிஸ்ட். அவருக்கும் வாழ்க்கை துணையை இழந்தவர். அவரும் இப்ப வந்து நம்மளுக்கு ஒரு பார்ட்னர் இந்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்ல கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. கடவுள் பக்தி கொண்டவர். ஸோ அந்த மாதிரியான ஒரு நபரை அவங்க சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசி பழகுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சு போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதை கேட்டோடனே என்னங்க சொல்றீங்க, நீங்க வந்து ராத்திரியில இந்த மாதிரி விஷயங்களை யோசிச்சுட்டு இருந்தா அதுக்குன்னு ஒரு நபர் உடனே உருவாகி வந்துருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. இந்த அம்மா அதை திரும்ப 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 யோசிச்சதுனால இப்படி ஒரு நபர் வந்தா அந்த நபரை